ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, பல நாட்களாக உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் பிரச்சனை அனைத்தும் கூடிய விரைவில் முடிய போகிறது. நீ மகிழ்ச்சியுடனும் புத்துணர்ச்சியுடனும் உன் வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். ஒவ்வொரு விடியலிலும் ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்கிறதே அப்பா, அதை என்னால் சமாளிக்க முடியவில்லை, நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீயும் உன் பிரச்சனைகளை பற்றியும் என்னிடம் கூறிக்கொண்டிருந்தாயல்லவா? அனைத்தும் முடிய போகின்றது தங்கமே. நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, என்னை நீ நினைத்தாலே போதும். நீ அழைக்கும் போது உன்னிடத்தில் இல்லாமலாயிருப்பேன். உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கிறது. ஏதோ எண்ணங்கள் உன்னை வட்டமிட்டபடி சுற்றி கொண்டே இருக்கிறது. புத்தியும் மனமும் நேராக இருந்தால்தான் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். உன் மனதில்தான் உன் அப்பா வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் எதற்கும் கலங்காதே குழந்தையே. உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து உனக்கான நல்வழியை காட்டுகின்றேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை பார்க்க போகிறாய். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ நிச்சயம் ஜெயிப்பாய். உன் சந்தோஷம் நிச்சயம் உன்னை தேடி வரும். நான் உன்னிடம் கூறுவது ஒன்றுதான், மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காக ஏங்குகின்றாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கின்றாய். இதை முதலில் விட்டுவிடு தங்கமே. உன் மனக்குமுறல், அழுகை அனைத்தையும் நான் அறிவேன். உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த எனக்கு நன்றாக தெரியும். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்து கொண்டிரு. நிச்சயம் உன் வாழ்வில் நிலவும் சூழல்களை மாற்றுவேன். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமையும். அப்பா நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. உனக்கு துணை நானே. நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.